வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க வாழ்க்கையில ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த வீடியோ கேட்டு பாருங்க. நீங்க என்ன ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதா சரி, இந்த ரெண்டு நிமிஷம் வந்து உங்க வாழ்க்கையை மாத்தும். அதோட இந்தியன் ஹிஸ்டரியே வந்து மாத்துற ஒரு சுதந்திர போராட்ட தலைவர் தான் ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு பிறந்த netaji subhash chandra bose, வங்கத்து புலின்னு சொல்ற அவருடைய ஹிஸ்டரி தான் நம்ம இந்த வீடியோ ப ஃபுல்லா பதிவு போட போறோம். ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நவம்பர் ஃபோர்டீனா குழந்தைகள் தினம், பிப்ரவரி ஃபோர்டீன்னா காதலர் தினம். ஆனா ஜனவரி இருபத்தி மூணா நிறைய பேருக்கு யாருன்னு தெரியல. நான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போறது முன்னாடி கேட்டு பார்த்தேன். ஜனவரி இருபத்தி மூணு அது ஒரு நாலு பொங்கல் கழிச்சு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா ஜனவரி இருபத்தி மூணு யாருன்னா netaji subhash chandra bose தாங்க. இந்தியாவின் மண்ணின் மைந்தன் சொன்னா அவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து ஆஹ் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு தேர் இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா ஒரு வாழ்ந்தாரு. ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், சுதந்திர போராட்ட வீரர்னா மிக முக்கியமான இந்தியன் ஹிஸ்டரியில, ஏன் உலக ஹிஸ்டரி இவர் தான் இருக்காரு. ஏன்னடா உலக ஹிஸ்டரி இவர் இருக்கான்னு கேட்டனா, இவர் தனியா ஒரு ஆர்மியை போய் அமைச்சு ஹிட்லரே வந்து அந்த காலத்துல ஹிட்லர் முசோலினியை போய் பார்த்துட்டு பேசிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ பெரிய பயங்கரமான மாவீரர். சரி, இவர் வங்கத்து புலி வங்கத்து புலி சொல்றாங்க, நிஜமாவே இவர் வெஸ்ட் பெங்கால் தான் பிறந்தாரு அப்படின்னு கேட்டா அதுதான் வங்கத்து புலின்னு சொல்றப்பட இவரு நிஜமாவே வெஸ்ட் பெங்கால்ல பிறக்கல. ஆனா புக்கெல்லாம் வந்து தப்பு தப்பா எழுதி வச்சிருக்காங்க. இவர் உண்மையிலுமே எங்க பிறந்த மாநிலம் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு ஒரிசால கட்டாக்ல தான் பிறந்திருக்காரு. பொற பிறக்கும் போதே பல வந்து அவர் வந்து என்னன்னா ஒரு எப்படி சொல்றது, ஒரு வீர தீர கதையெல்லாம் கேட்டு வளர்ந்துருக்காரு. அப்பா அம்மா வந்து படிச்சவங்க, இவருங்க வந்து படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வளர்க்குறாங்க. ஆனா இவர் மாற என்ன போடுறாருன்னா, சுதந்திர போராட்ட வீரரா அவங்க உருவெடுத்து பயங்கரமான ஒரு இந்தியன் ஹிஸ்டரியிலே மிக பெரிய ஒரு லெஜண்டா ஆக வேண்டியவர். அது என்னமோ தெரியல, இந்தியன் அரசியலால வந்து அவரோட புகழ மழுங்கடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல வந்து ஜப்பான் போர் நடக்கலையா, இரண்டாம் உலக போர், அப்போ வந்து டோக்கியோல இருந்து கிளம்பும் போது ஒரு விமான விபத்துல இறந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க ஹிஸ்டரியில. இதுவுமே உண்மை கிடையாது. அதுக்கப்புறமே அவர் வாழ்ந்திருக்காரு. ஆஹ் இது என்னன்னா, இப்போ ஜனவரி இருபத்தி மூணு வந்து மிகப்பெரிய கொண்டாடிக்கிறாங்க. சென்னையில இருக்கிற தரமணியில இருக்கிற லா காலேஜ், அதாவது இந்த வக்கீல் படிக்கிற இந்த இவங்க தான் வந்து பிரம்மாண்டமா கொண்டாடிக்கிறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அது ஃபுல்லா பெண்கள் வந்து அணி திரண்டு வந்து அவருக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுல netaji subhash எப்பயுமே வந்து ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. ஏன்னா இவர் பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட வந்து ஒரு நெருங்கிய உறவு நண்பரா கொண்டு வந்தாரு. இவர் தமிழ்நாட்டுக்குமே வந்திருக்காரு, மதுரைக்கு வந்திருக்காரு. பசும்பொன் முத்துராம நேர்ல பார்த்து சுதந்திர போராட்டப்ப வந்து இவர் வந்து பாராட்டிருக்காரு. நான் வந்து அடுத்த முறை பிறந்தா தமிழ்நாட்டுல ஒரு தமிழை தான் பிறக்கணும்னு சொல்லியிருக்காரு. இதையும் தாண்டி வந்து என்ன சொல்லியிருக்காரு, சுதந்திரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு ஐம்பது வீரர்களை தாங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஸ்பீச்சை கொடுத்துருக்காரு. டெல்லி சலோ இப்படின்னு பயங்கரமா வந்து இந்திய அரசியலே ஆதரவு விட்டதான் இவர் இந்த subhash chandra bose. இதை பத்தி என்ன நினைக்கிறேன் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி. ஓகே.